ஹாய், ஹலோ, என்ன நண்பர்களே, எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி சனிக்கிழமை. வழக்கமாக எங்கே வருவோம்? கோவிலுக்கு வருவோம். பைரவரை வணங்குறதுக்கு வணங்கியாச்சு. அப்படியே பிரகாரத்தில் அப்படியே உட்காந்துருக்குறோம். இங்கே சனீஸ்வர பகவானுக்கு எண்ணெய் ஊற்றுறாங்க, எள்ளு தீபம் ஏற்றுறாங்க. நாங்கள் உள்ளே சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டோம். இன்றைக்கி நாயன்மார்களுக்கு வந்து ஏதோ ஒரு பூஜை இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால் அதுக்கான ஏற்பாடுகளை உள்ளே பண்ணிகிட்டு இருந்தாங்க கோவில் உள்ள. நாங்கள் அதை மட்டும் பார்த்துட்டு வணங்கிட்டு வந்துட்டோம். நாயன்மார்களை குளிப்பாட்டி புது வேஷ்டியெல்லாம் கட்டிக்கிட்டு இருந்தாங்க. 64 நாயன்மார்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கள்ல, தமிழ் படித்தவங்க, தமிழில் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க அந்த நாயன்மார்களில். இன்றைக்கி வந்து இன்றைக்கி ஒரு சிறப்பு பூஜை இருக்குது போல், அதனால் அதை பண்ணிகிட்ருக்குறாங்க, வணங்கிட்டு இருக்கிறாங்க எல்லோரும். ஹாய், ஹலோ, என்ன நண்பர்களே, எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி சனிக்கிழமை. வழக்கமாக எங்கே வருவோம்? கோவிலுக்கு வருவோம். பைரவரை வணங்குறதுக்கு வணங்கியாச்சு. அப்படியே பிரகாரத்தில் அப்படியே உட்காந்துருக்குறோம். இங்கே சனீஸ்வர பகவானுக்கு எண்ணெய் ஊற்றுறாங்க, எள்ளு தீபம் ஏற்றுறாங்க. நாங்கள் உள்ளே சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டோம். இன்றைக்கி நாயன்மார்களுக்கு வந்து ஏதோ ஒரு பூஜை இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால் அதுக்கான ஏற்பாடுகளை உள்ளே பண்ணிகிட்டு இருந்தாங்க கோவில் உள்ள. நாங்கள் அதை மட்டும் பார்த்துட்டு வணங்கிட்டு வந்துட்டோம். நாயன்மார்களை குளிப்பாட்டி புது வேஷ்டியெல்லாம் கட்டிக்கிட்டு இருந்தாங்க. 64 நாயன்மார்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கள்ல, தமிழ் படித்தவங்க, தமிழில் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க அந்த நாயன்மார்களில். இன்றைக்கி வந்து இன்றைக்கி ஒரு சிறப்பு பூஜை இருக்குது போல், அதனால் அதை பண்ணிகிட்ருக்குறாங்க, வணங்கிட்டு இருக்கிறாங்க எல்லோரும். ஸோ கும்பிட்டாச்சு, கடவுளை வணங்கியாச்சு, கிளம்ப வேண்டியதுதான். அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வண்டியில் அப்படியே மெல்லமாக வீடு போய் சேர்ந்து வழக்கம் போல் ஆரம்பிக்க வேண்டியதுதான் வீட்டு வேலைகளை. ஓகே நண்பர்களே, மறுபடியும் சந்திப்போம்.